நபியை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கல்வியை எடுத்துக்கொள்ளுங்கள். உயர் ரகமான கல்வி என்பது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் Allah வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதுதான் என்பதை நம்மால் இங்கு விளங்கிக் கொள்ள முடிகின்றது. மிக ஆழமான ஒரு செய்தியை Allah தாலா மிக சுருக்கமாக வட்டுருக்கமாக பேசுகின்றான். அதாவது உலகத்திலேயே ஆகச் சிறந்த நன்மை என்பது இதை ஏவுவதுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த விளக்கத்தை, இந்த விஷயத்தை, இந்த கல்வியை அடுத்தவர்களுக்கு சொல்வதிருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய இல்ம், மிகப்பெரிய இல்ம். இதுதான் மிகப்பெரிய நன்மையை ஏவுவது. எல்லோரிடத்திலும் இதை சொல்வது, Muslim கள் மாத்திரமல்ல, Muslim அல்லாதவர்கள், அவர்கள் இவர்கள் யாரெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறார்களோ ஒட்டுமொத்த மனிதர்களின் மீதும் ஒரு Muslim உடைய கடமை அவரிடத்தில் சென்ற லா இலா